கிட்னி என்ன வேலை செய்யுது? நம்ம உடம்புல இருக்க எல்லா உறுப்புகளுக்குமே ஒரு ஒரு குறிப்பிட்ட வேலை இருக்கு. நம்ம உடம்புல எல்லா உறுப்புகளும் சேர்ந்து மொத்தமா ஒரு ஒர்க்கர்ஸ் மாதிரி வேலை பார்ப்பாங்க. யாருக்காகனா நமக்காக. சோ அதுல நம்ம கிட்னியோட முதல் வேலை என்ன அப்படின்னா ஃபில்டர் பண்றது. நம்ம டீ வடிகட்டுற மாதிரி நம்மளோட கிட்னி நம்ம உடம்புல இருக்க எல்லா நம்மளோட மொத்த பிளட்ல இருந்து கிட்டத்தட்ட அறுபதுல இருந்து எழுபது சதவீதம் பிளட் ஒரு நாளைக்கு நம்ம கிட்னிக்குள்ளார போயிட்டு வெளியே வருது. அப்போ உள்ள போகிற எல்லா பிளட்டும் எப்படி வெளியே வரும்னா ஃபில்டர் பண்ணி நல்ல ரத்தமாவும் கெட்ட ரத்தமாவும் நம்ம பிரிச்சுக்கிறோம். சோ அதுல நல்லது கெட்டது அப்படின்னு எங்க இருந்து வரும் அப்படின்னா இந்த சிகப்பு கலர்ல ஒரு டியூப் வருது இல்ல, அது எல்லாமே நல்ல ரத்தமா கிட்னிக்குள்ள இருந்து வெளியில போகும். இந்த நீல கலர்ல இருக்கிறது வந்து வெளியில இருக்கிற எல்லா ஆஹ் கெட்ட ரத்தங்களும் கம்ப்ளீட் எல்லா பிளட்டும் நம்ம கிட்னிக்குள்ள வரும். சோ கிட்னிக்குள்ள வர்றதுக்கு ஒரு டியூப் இருக்கு, வெளியில ஃபில்டர் பண்ணி வெளியில போறதுக்கும் ஒரு டியூப் இருக்கு. சரியா? சோ அப்ப ஆஹ் உள்ள வரும்போதும் வெளியில போகும்போதும் அதோட வேலை என்ன அப்படிங்கறத நான் சிம்பிளா சொல்லி தரேன். சோ உள்ள வந்துருச்சு, எல்லா பிளட்டும் உள்ள வந்துருச்சு. இந்த கிட்னி உள்ள இருக்கிற அமைப்புகள் எப்படி இருக்கும்னா நிறைய குட்டி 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 லேயர்ஸ் நிறைய இருக்கும். பிசியாலஜி அப்படின்னா கிட்னி என்ன வேலை செய்யுது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். கிட்னியோட வேலை என்னன்னா யூரினை வெளியே அனுப்புறதாட அனுப்புறதோடைய முக்கியமான வேலை தான் கிட்னி. ஓகே, சோ அப்ப அதை எப்படி அது வெளியே அனுப்புது அப்படின்னு நான் சொல்றேன். ஸோ கிட்னிக்குள்ள நிறைய லேயர்ஸ் இருக்கு, குட்டி குட்டி லேயர்ஸ் இருக்கு. அந்த அந்த லேயருக்கு முதல் பேர் என்னன்னா குளோமருலார் ஃபில்ட்ரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம இந்த பேரெல்லாம் ஏன் நான் உங்களுக்கு அழுத்தி சொல்றேன் அப்படின்னா, நம்ம ஒரு டெஸ்ட் எடுக்கிறோம், ஒரு ஸ்கேன் பாக்குறோம், நம்மளோட ஸ்கேனா இருக்கும், இல்ல நமக்கு தெரிஞ்சவங்களோட ஸ்கேனா இருக்கும். அதுல இந்த மாதிரி பேர் போட்டிருப்பாங்க, குளோமருலார் போட்டிருப்பாங்க, ஃபில்ட்ரேஷன் போட்டிருப்பாங்க, கிட்னியோட சைஸ் போட்டிருப்பாங்க, எந்த இடத்துல லொக்கேட் ஆயிருக்குன்னு போட்டிருப்பாங்க. ஆனா அதெல்லாம் பார்த்த உடனே பயந்துருவோம். ஸோ காமனா நிறைய இருக்கு. அழு ஒரு நல்ல டார்க்கான கருப்பு கலர் லெட்டர்ல போட்டிருக்காங்க, இன்னொன்னு லைட் கலரான லெட்டர்ல போட்டிருக்காங்க, என்ன வித்தியாசம் தெரியலையே அப்படின்ட்டு நம்ம ஆட்டோமேட்டிக்கா என்ன பண்ணுவோம்னா அதை அப்படியே போட்டோ எடுத்து போய் ஒண்ணுல கூகுள்ல போட்டு பார்ப்போம். அப்படி இல்லைன்னா எடுத்துட்டு போய் நமக்கு மெடிக்கல் ஃபீல்டுல இருக்கிற ஒரு ஆள்கிட்ட கண்டிப்பா காட்டுவோம். அதுக்கு முன்னாடி நம்மளே சிம்பிளா ஒரு இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட் எடுத்துக்கிட்டோம்னா பயப்படாம நிதானமா எப்படி இதை தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தான் நான் இப்ப சொல்லிட்டு இருக்கேன். சோ அதுக்கு நம்ம கிட்னியோட வேலை என்ன அப்படின்னா ஃபில்டர் பண்ற வேலை நான் சொல்லிட்டேன். என்னெல்லாம் ஃபில்டர் பண்ணும் அப்படின்னா முக்கியமா அதோட ஃபர்ஸ்ட் பாயிண்ட் அது எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கிட்னில இருந்துதான் நம்மளுடைய சிகப்பு ரத்த அணுக்கள் அப்படிங்கிறது உற்பத்தி ஆகுது. உற்பத்தி ஆகுறதுக்கு இது ஃபில்டர் பண்ண ஒரு பர்டிகுலரான விஷயம்னா அந்த சிகப்பு ரத்த அணுக்களை உற்பத்தியாக வைக்கிறதுக்கு நமக்கு உதவி பண்ணுது. சோ அது ஒண்ணு. அடுத்தது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இந்த சோடியம், குளோரின், பாஸ்பரஸ், பொட்டாசியம் அப்படின்னு நிறைய நமக்கு தேவையான மினரல்ஸும் விட்டமின்ஸும் கிட்னில இருந்து ஃபில்டர் பண்ணி உடம்புக்கு தேவையானதை எடுத்துட்டு வந்து நம்ம கிட்ட கொடுக்குற வேலையை கிட்னி பாத்துக்குது. அடுத்தது நம்ம உடம்புல தண்ணியோடைய அளவை நம்ம சொல்றோம், என் உடம்புல பாதி வந்து தண்ணி தான் இருக்கு, எனக்கு வந்து நீர் உடம்பு அப்படின்னு நம்ம நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். அப்ப அந்த தண்ணிய நம்ம உடம்புக்கு தேவையானதை திருப்பியும் எடுத்துக்கிறதுக்கும் இந்த கிட்னி தான் நமக்கு ரொம்ப உதவி பண்ணுது, ஹெல்ப் பண்ணுது. இதோட அமைப்பு ஏன் இப்படி பீன்ஸ் ஷேப்ல இருக்கு, எதனால ஏன் இது வேற உருண்டையா இல்ல, ஏன் சிலிண்டர் மாதிரி இல்ல, ஏன் பீன்ஸ் ஷேப்ல இருக்கு அப்படின்னா அதோடைய அமைப்பு அது அது பார்க்கக்கூடிய சில வேலைகளுக்கு ரொம்ப உதவி பண்ணும். அப்ப நம்ம ஒரு ஸ்கேன் ரிப்போர்ட் எடுத்து பார்த்தோம்னா சில கிட்னியோட அமைப்பு வந்து சிலிண்டர் மாதிரி இருக்கு, ரவுண்டா இருக்கு, இல்ல வீங்கி இருக்கு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அப்போ நம்ம கிட்னியோட நார்மல் ஷேப் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டாதான் ஸ்கேன்ல நமக்கு கொடுக்குற வித்தியாசமான வார்த்தைகளை நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அப்ப கிட்னியோட ஷேப் என்ன அப்படின்னா பீன்ஸ் ஷேப் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளோட கிட்னி பீன்ஸ் நம்ம சாப்பிடுறோம்ல, எக்ஸாக்டா அதே ஷேப்ல தான் இருக்கும். அடுத்தது கிட்னில இருந்து வெளியே வர அந்த டியூபோட வேலை என்ன அப்படின்னா அது அனுப்பக்கூடிய அந்த எக்ஸ்ட்ரா யூரின்ல நார்மலா என்னெல்லாம் இருக்கும், நம்ம ஒரு யூரின் டெஸ்ட் எடுத்து பாக்குறோம், அதுல நார்மலா என்னெல்லாம் எக்ஸ்கிரீஷன் ஆயிருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு தேவையில்லாத சில ஆசிட் தன்மை உள்ள விட்டமின்ஸும் மினரல்ஸும் வெளியே வெளியேறும். அடுத்து அதெல்லாம் வந்து சேர்ந்து இந்த பிளாடர்னு சொல்ற அந்த யூரின் பையில வந்து கலெக்ட் ஆகி கொஞ்ச நேரம் நிற்கும். நமக்கு இந்த யூரின் பிளாடர் ஃபுல்லான உடனே நம்மளோட இந்த பிளாடர் வந்து நம்ம மூளைக்கு ஒரு மெசேஜ் அனுப்பும், பிளாடர் ஃபுல் ஆயிடுச்சு அப்படின்ட்டு. அடுத்து மூளை என்ன செய்யும் அப்படின்னா அந்த பிளாடருக்கு கீழே இருக்கிற அந்த குட்டி டியூபை இல்ல கதவை ஓபன் பண்ணி விடும். ஸோ அந்த கதவை ஓபன் பண்ணி விட்ட உடனே நமக்கு எனக்கு இப்ப யூரின் போகணும் அப்படிங்கிற ஒரு ஃபீல் வரும். அந்த ஃபீல் வந்த உடனே நம்ம யூரின் போகிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுவோம். இதுதான் பிசியாலஜி. நம்ம வந்து நமக்கு ஞாபகம் வராதுல்ல, இப்ப வந்து டைம் ஆயிடுச்சு நம்ம யூரின் போகணும், டைம் ஆயிடுச்சு நம்ம தண்ணி குடிக்கணும். ஆட்டோமேட்டிக்கா நம்ம உடம்புல எல்லா உறுப்புகளும் சேர்ந்து நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு ஒர்க்கர்ஸ் மாதிரி ஒரு பெரிய ஃபேக்டரியில நிறைய தொழிலாளிகள் சேர்ந்து வேலை செய்யற மாதிரி ஒரு முக்கியமான ஒரு மேனேஜர் போஸ்ட்ல இருக்கிறது யாருன்னா நம்மளோட கிட்னி தான். சோ அது நமக்கு நம்ம உடம்புல இருக்க பாதி கழிவுகளை வெளியேற்றுறதுக்கு ரொம்ப உதவி பண்ணுது.
இந்த மாதிரியான மருத்துவ ஆலோசனைகளை
இந்த மாதிரியான மருத்துவ யோசனைகள் நிறைய தெரிஞ்சுக்க இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க, டயல் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நிறைய தெரிஞ்சுக்க இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.
Thank you.